திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் கங்கை சூடாமணி கிராமம் அருகே வேலூரிலிருந்து பாண்டி நோக்கி வந்த தனியார் பேருந்து சேத்துப்பட்டி தர்மராஜா கோவில் தெருவை சேர்ந்த முருகன் டைலர் இவருடைய மகள் அனுஷ்கா வயது 16 எலக்ட்ரிக் பைக்கில் தன்னுடைய பாட்டி வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பஸ் பைக் மீது மோதியதில் சிறுமி அனுஷ்கா கால் மற்றும் கைகளில் பலத்த காயமடைந்து சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அதிவேகமாக வாகனங்கள் செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. எனவே இப்பகுதியில் வேகத்தடை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி 2 மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலூர் டிஎஸ்பி நல்லு, இன்ஸ்பெக்டர் ஹேமாவதி மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நெடுஞ்சாலை அதிகாரிகளிடம் வேகத்தடை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் பரபரப்பும் காணப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.